இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் வந்து நாம் ந வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு எந்த மாதிரி ஃபீடரை எந்தெந்த வயசில் நாம் அதை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மினி ஃபீடர். முதல்ல வந்து நம்ம கோழி குஞ்சு ஒரு நாள் கோழி குஞ்சுகளுக்கு வந்து நம்ம வந்து தரையில் அல்லது தட்டில் வந்து தீவனம் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மினி ஃபீடரில் வந்து நம்ம ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் கொடுக்கலாம். அஞ்சு நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்மால் ஃபீடரில் வந்து நீங்கள் வந்து தீவனம் கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வலை போன்ற ஒரு அமைப்பு சுற்றிலும் இருக்கும். இதனால் வந்து கோழி குஞ்சுகள் வந்து தீவனத்தை வந்து வெளியிலலாம் அள்ளி போட முடியாது. ஆனால் வேகமாக வந்து சாப்பிட முடியாது. ஆனால் கோழி குஞ்சுகள் வந்து அந்த தலையுடைய சைஸை பொறுத்து இதை வந்து அது சாப்பிட ஆரம்பிச்சிரும். ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகளுடைய வளர்ச்சியை பொறுத்து அதனுடைய தலையினுடைய அமைப்பு பெருசானதுனால வேகமாக சாப்பிட முடியாது. இப்போ வந்து அது வேகமாக சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்கும். அதனால் நாம் வந்து இப்போ டர்போ ஃபீடருக்கு வந்து மாறிடணும். இந்த மாதிரி டர்போ ஃபீடர் வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு கிலோ வரைக்கும் வந்து உங்களுக்கு கோழி தீவனம் வந்து பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி டர்போ ஃபீடரில் வந்து நம்ம தீவனத்தை வந்து நம்ம ஃபில் பண்ணி வைக்கிறதுனால நமக்கு வந்து கோழி குஞ்சுகள் வந்து தீவனத்தை வீணாக்காமல் வேகமாக வந்து சாப்பிட முடியும். அதுதான் இந்த ட- இந்த டர்போ ஃபீடருடைய ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டர்போ ஃபீடர்லேருந்து அதுக்கடுத்து வந்து பிக் ஃபீடருக்கு வந்து நம்ம மாறிடுவோம். இந்த பிக் ஃபீடர்லேயும் பார்த்திங்க அப்படின்னா ஏன்னா கோழி குஞ்சுகள் வந்து அதுக்கப்புறம் காலால் கிளறி சாப்பிடக்கூடிய ஒரு பண்பு வந்து அதுக்கு ரொம்ப அதிகமாக வந்துடும் ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்கு அப்புறம். அப்போ நாம் வந்து இந்த பிக் ஃபீடருக்கு மாறிட்டோம் அப்படின்னா இதில் வந்து உள்ளே இறங்கி அதால் கிண்டுனாலும் வெளியில் கிண்டி தள்ள முடியாது. ஆனால் வேகமாகவும் சாப்பிட முடியும். அதுக்கடுத்து கடைசியாக இருக்கிறது தான் வந்து இந்த ஜம்போ ஃபீடர்னு சொல்கிறது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சி நாளைக்கு அப்புறம் வந்து இந்த ஜம்போ ஃபீடருக்கு வந்து நம்ம மாறிடலாம். இருபத்தஞ்சி நாள் முப்பது நாளைக்கு அப்புறமே வந்து நம்ம ஜம்போ ஃபீடருக்கு மாறிட்டோம் அப்படின்னா கோழி குஞ்சுகள் வந்து இதில் வந்து ரெகுலராக அது வந்து தீவனம் சாப்பிட ஆரம்பிச்சிரும். இதனுடைய கெப்பாசிட்டி வெயிட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ வரைக்குமே வந்து இந்த ஜம்போ ஃபீடர் பிடிக்கும். இந்த மாதிரி நாம் வந்து தேர்வு செய்யக்கூடிய ஃபீடரை பொறுத்து தான் வந்து அந்த கோழி குஞ்சுடைய வளர்ச்சியும் வந்து இருக்கும். அதே மாதிரி நமக்கு தீவன செலவு வந்து கம்மியாகும், தீவனம் வந்து வீணாகுவது வந்து குறையும். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி நம்ம ஃபீடரில் கொடுக்கும்போது தான் அது எச்சங்கள் அல்லது தேவையில்லாத கழிவுலாம் இதில் சேராமல் தூய்மையான ஒரு தீவனம் வந்து இந்த கோழி குஞ்சுகளுக்கு ஆரோக்கியம் வந்து நல்லாவே இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நாம் இந்த மாதிரி வந்து ஃபீடரை யூஸ் பண்ணி நம்ம கோழி பண்ணைகளில் அல்லது நாட்டுக்கோழி நம்ம வளர்க்கும் பொழுது நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், இழப்பு கம்மியாகும். அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம வந்து ட்ரிங்கர்னு சொல்லக்கூடிய தண்ணி வைக்கக்கூடிய இந்த மாதிரி ட்ரிங்கர் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டாண்டில் தான் வந்து நாம் வந்து இந்த ரெண்டு ட்ரிங்கரையும் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டாக பார்த்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காடை குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய ட்ரிங்கர். ஆனால் இதை வந்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் நம்ம வந்து கருப்பட்டி தண்ணி ஊற்றி வைக்கும் பொழுது இதனுடைய உயரம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால கோழிகளால் எளிமையாக வந்து தண்ணி குடிக்க முடியும். இதுதான் தண்ணி அப்படின்னு சொல்லி அதால் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி தண்ணியை குடிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு இதுதான் தண்ணி, இந்த மாதிரி ட்ரிங்கரில் இருக்கிற தண்ணி குடிக்கணும், தாகம் எடுத்தால் போய் குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு லெவல் வந்து இதுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு டைப்பு ஃபீடருக்கு நம்ம மாறிக்கலாம், ட்ரிங்கருக்கு வந்து மாறிக்கலாம். இந்த ட்ரிங்கருடைய ஹைட்டை வச்சு நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லிட்டரு ட்ரிங்கர் வந்து பெருசு இருந்துச்சுல, அந்த ட்ரிங்கருக்கு நம்ம மாறிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். மேலும் வந்து நம்ம கோழி பண்ணையை பற்றின அடுத்தடுத்த தொடர்ச்சியான பதிவுகள் மூலமாக நம்ம எப்படிலாம் வந்து கோழி வளர்க்கலாம், எப்படி வந்து நாம் வந்து நோய் மேலாண்மை பண்ணலாம், எப்படி தீவன செலவை வந்து குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அடுத்த பதிவாக வந்து நாம் எப்படி இன்குபேட்டரை தேர்வு செய்வது, இன்குபேட்டரில் எப்படி நாம் அடை வச்சு இளங்குஞ்சுகளை நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.